இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தரங்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் தண்ணி, உப்பு, கொத்தரங்காய் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தேங்காய் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ எண்ணெய் போட்டு கடுகு போட்டு அதே வாணலில் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதை வறுக்கணும், பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது கூட வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த கொத்தரங்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்க விடுவோம். அதில் இருக்க தண்ணி இருக்கிற வரையும் நம்ம வதங்க விடணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் தான் ஸ்பெஷலு, ஏன்னா இந்த டேஸ்ட்டு தான் நமக்கு வந்து அந்த பொரியலில் கொடுக்கும். கொஞ்சம் லேட்டாக போடுறதுனால. இப்போ பூண்டு, தட்டின பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு முக்கால் வேக்காடு தான் இருக்கும் நம்ம வெங்காயம் வதங்கிறது. இப்போ அந்த மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் அவ்வளோதாங்க. தேங்காய் போட்ட பிறகு நம்ம சும்மா பெரட்டி தான் விடணும், ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாது. முடிஞ்சிச்சு. நல்லா ஒரு ரசத்துக்கு வச்சு பொரியல் சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.